Hello friends, welcome to tech with Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் பார்க்கும் வீடியோவை எந்த software மூலம் இல்லாமல் எப்படி download பண்ணுவதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் யூடியூப்குள்ளே போகிறேன். இப்போ இந்த வீடியோ ஏதாச்சும் ஒரு வீடியோ கிளிக் பண்ணுங்கள். வீடியோ இப்போ ப்ளே ஆகுது. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, மேலே இருக்கிற லிங்க் இருக்குல்ல, அந்த லிங்க்கில் வந்து யூடியூப்புன்னு சொல்லியிருக்கும். அந்த யூக்கும் டியூபுக்கும் நடுவில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. யூக்கும் டியூபுக்கும் நடுவில் வந்து மேஜிக்னு அடிங்க. மேஜிக் அடிச்சுட்டு கோ கொடுத்துருங்க. இப்போ வந்து ஒரு நியூ வெப்சைட்டுக்கு போவோம். அந்த வெப்சைட்லேருந்து நம்ம அப்படியே சிம்பிளாக download பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க. MP3 வேணா MP3, நம்ம வீடியோக்கு ஏற்றபடி குவாலிட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து HD தரேன். Click here to start download, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ download கேட்குது. நான் download தந்துட்டேன். 181 MBன்னு சொல்லி போட்டிருக்கு. இப்போ டவுன்லோட்ஸில் போய் பார்ப்போம். சாம்சங் கேலக்ஸி இப்போ download ஆகுது பாருங்கள். ஸ்பீடு பயங்கரமாக இருக்குது. இப்போ ப்ளே பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, வீடியோ அப்படியே வந்துருச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த youtube சேனலுக்கு மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திருங்க, கூட பெல் பட்டனையும் அமுத்திருங்க. நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.